ஒரு கதை சொல்லட்டுமா சார்? இன்னைக்கு கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு கதையோட பேர் வந்து வெளிச்சம் தேவை. ஒரு ஊரில் ஒரு குரு இருந்தார். அந்த குருக்கு 4 சீடர்கள் இருந்தார்கள். அப்போ அந்த குரு ஒரு நாள் சொல்கிறாரு, இதை பாருங்கள், நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்க போகிறேன், அதுக்கு நீங்கள் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறார். அந்த சீடர்கள் 4 பேரும் ஓகே குரு கேளுங்க, நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முதல்ல ஒரு பானை தேவை, போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறார். உடனே ஒரு சீடன் போய் பானை வாங்கிட்டு வந்து குரு கிட்ட கொடுக்குறான். குருவும் அதை வாங்கி என்ன பண்ணுறாரு, தலைகீழாக கமுத்தி வைக்கிறார். கமுத்தி வச்சுட்டு என்ன சொல்கிறாரு, இப்போ இந்த பானைக்குள்ளே என்ன இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு கேள்வி கேட்குறார். அதுக்கு வந்து அந்த ஃபஸ்ட்டு 3 சீடர்கள் என்ன சொல்கிறாங்க, குருவே இந்த பானைக்குள்ளே நீங்கள் எடுக்கும் போதே ஒன்றுமே இல்லையே, காலியாக தானே இருந்தது, அதனால் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் 4வது சீடன் மட்டும் கொஞ்சம் அப்படி யோசிச்சுட்டு என்ன சொல்கிறான், குருவே இந்த பானைக்குள்ளே காற்று இருக்குது அப்படின்னு சொல்கிறான். அவன் எப்படி யோசிக்கிறான்னா, குரு வந்து ஏதோ கேட்குறாருன்னா அப்போ ஏதோ இருக்குது, அதுக்குள்ளே ஏதோ ஒரு பதில் இருக்குது, அதை நம்ம யோசிச்சா நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்லி தான் யோசித்து அவன் சொல்கிறான், கரெக்டாக பதில் சொல்கிறான். அப்போ குரு சொல்கிறாரு, கரெக்ட், இந்த பானைக்குள்ளே காற்று தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒத்து இது பண்ணுறாரு. அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. கேளுங்க குருவே அப்படின்னு சொல்கிறாங்க சீடர்கள். அப்போ வந்து அந்த குரு கேட்குறாரு, இந்த காற்றுக்குள்ளே இருக்க, இந்த பானைக்குள்ளே இருக்கிற காற்றை வெளியே எடுப்பது எப்படி அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அந்த ஃபஸ்ட்டு 3 சீடர்களும் வந்து முடியாது குருவே, இந்த காற்றை எடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. ஆஸ் யூஷுவல் 4வது சீடன் வந்து என்ன சொல்கிறான், குரு கிட்ட ஒரு நிமிஷம் குருவேன்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். யோசிச்சுட்டு கொஞ்சம் ஒரு வாளியில் போய் தண்ணி எடுத்துன்னு வந்து இந்த பானையை நிமித்தி அதுக்குள்ளே தண்ணியை ஊற்றிடுறான் ஃபுல்லாக. இப்போ காற்று வெளியே போயிட்டுது, தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்கிறான். அப்போ குரு சொல்கிறாரு, கரெக்டு, இவன் சொன்னது ரொம்ப கரெக்டு, இந்த பானைக்குள்ளே இருந்த காற்றை தண்ணி மூலமாக வெளியே எடுத்துட்டோம். அது மாதிரி தான் நம்ம மனசு அப்படின்னு நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற கெட்ட தீமையான எண்ணங்கள், தீமையான பழக்க வழக்கங்களை எப்படி எடுக்கணும்னா அதுக்குள்ளே ஒரு நல்லதை சேர்த்துட்டு தான் அதை எடுக்க முடியும். ஜஸ்ட் லைக் that போனால் போகாது. ஸோ அதுக்கு ஒரு நல்லதை வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நம்ம மனசும் அதே மாதிரி தான், என்னென்ன தீமைகள் இருக்கோ அதை வந்து நமக்கே தெரியாது, காற்று கண்ணுக்கு தெரியாத மாதிரி நம்ம கண்ணுக்கே தெரியாது அந்த தீமைகளும். அது மாதிரி நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற தீமையை நாம வெளியில் எடுக்க முடியாது. அந்த தீமைகளை வெளியே கொண்டு வர சுலபமான வழி அதற்குள்ள நல்லதை நிரப்பணும், நல்ல எண்ணங்கள் நல்ல விதைகளை நிரப்பணும். அப்போது தீய எண்ணங்கள் தானாகவே வெளியே போயிடும் அப்படின்னு சொல்கிறாரு. வெளிச்சம் உள்ளே போனால் இருட்டு வெளியே போகிற மாதிரி அப்படின்னு சொல்கிறாரு. இதை வந்து அருட்தந்தை வேதாந்திரி மகரிஷி அடிக்கடி ஒரு கதை சொல்வாராமா. அது என்ன கதைன்னா, 2 நண்பர்கள் இருந்தாங்க. 2 நண்பர்கள் வந்து போய்கிட்டே இருந்தாங்க.
காட்டு வழியாக போயிட்டே இருந்தாங்க. போயிட்டே இருக்கும்போது நடுவில் ஒரு கரடி வந்துடுறது. அப்போ கிடுகிடுன்னு ஒரு நண்பன் என்ன செஞ்சுறான், மரத்து மேலே ஏறிடுறான். ஒரு நண்பன் என்ன பண்ணுறான், அங்கே இருக்கிற குகைக்குள்ளே போயிடுறான். ஓகேயா, குகைக்குள்ளே போய் ஒளிஞ்சிடுறான். ஒளிஞ்சிட்டான். அந்த கரடி அங்கேயே நின்றுட்டுருக்கு, குகைக்கும் மரத்துக்கும் நடுவுலையே நின்றுட்டுருக்கு. அப்போ அந்த குகைக்குள்ளே இருக்கிறவன் வந்து வந்து எட்டி பார்க்குறான், கரடி இருக்குன்னு திருப்பி உள்ளே போயிடுறான். திருப்பி வந்து இப்படி வெளில எட்டி பார்க்குறான், கரடி இருக்கிறப்ப திருப்பி உள்ளே போயிடுறான். திருப்பி வந்து எட்டி பார்க்குறான், கரடி இருக்கிறப்ப திருப்பி உள்ளே போயிடுறான். இதே மாதிரி பண்ணிகிட்டே இருக்கான். அப்போ மரத்து மேலே இருக்கிற நண்பனுக்கு சரியான கோவம் வருது. டேய், முன்ன உள்ளே எரியேண்டா, அது போனால் அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து வெளில வா, எதுக்கு வந்து அடிக்கடி வெளில வெளில வந்து எட்டி எட்டி பார்க்குற, போயிடுச்சா போயிடுச்சான்னு, உள்ளேயே இரு, அதுதான் உனக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொல்கிறான் மரத்து மேலே இருக்கிற நண்பன். அதுக்கு கரடிக்குள்ளே இருக்கிற நண்பன் வேகமாக பதில் சொல்கிறான், டேய் உனக்கு தெரியாதுடா இங்கே என்ன நடக்குதுன்னு, இதுக்கு இங்கே ஒரு கரடி இருக்குடா, குகைக்குள்ள ஒரு கரடி இருக்குடா, அதனால தான்டா நான் அப்படி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். சிரிப்பு. இப்படித்தான் இன்னைக்கு பல பேர் அல்லாடிட்டு இருக்கோம். உள்ள கெட்ட எண்ணம், வெளியே கெட்ட எண்ணம், கெட்ட செயல்கள். நல்ல எண்ணங்கள் நம்ம மேம்படுத்தும். வெளிச்சத்தை உள்ளே அனுப்புவோம், இருட்டை விலக்கி ஊட்டி விடுவோம். நல்லா இருக்கா கதை? இன்னைக்கு கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, 4 நிமிஷம் தான் ஆச்சு, போச்சு போ. இன்னைக்கு கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், தயவுசெய்து லைக் போடுங்க ப்ளீஸ். லைக் போட்டால் தான் கொஞ்சம் வியூஸ் வரும். தயவுசெய்து லைக் பண்ணுங்கள். அப்புறம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய கதைகள் இருக்குது, நிறைய கதைகள் குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் இதை போட்டு காமிக்கலாம், நல்ல நல்ல கதைகள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாட்டி கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் லைக் பண்ணுங்கள், பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணாட்டி கூட பரவாயில்ல. ஓகேவா? ஸோ thank you. நாளைக்கு நல்ல கதை, வேறு ஒரு கதையோடு வரேன். பாய்.